ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா கூகுளா இல்லை ChatGPTயா, அதை பற்றி தான் இன்றைக்கி கூடிய வீடியோவில் நம்ம விரிவாக்கமாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கூகுள்னா என்னென்னு பார்ப்போம். கூகுளில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நீங்கள் போயிட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கூகுள் உடனே அதுக்கு மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு தரும். அதாவது for example what is apple அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுள்கிட்ட கேட்டிங்கன்னா கூகுள் என் நம்பர் ஆஃப் வெப்சைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டும். அந்த வெப்சைட்ஸ்லாம் நீங்கள் தேடி உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் AI அப்படி கிடையாது. இதே சேம் கொஸ்டினை நீங்கள் ChatGPTலையோ இல்லை ஜெமினிலையோ போய் கேட்டிங்கன்னா what is apple அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து இதுதான்ப்பா ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டைரக்ட் ஆன்சர் கொடுக்கும். அதாவது கூகுளுக்கும் ChatGPTக்குள்ள டிஃப்ரெண்ட்டே இதுதான். கூகுளில் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு தரும். ஆனால் ChatGPTயில் சிங்கிள் ஆன்சர் தான் தரும். இதனால் நான் ChatGPT வந்து பெஸ்ட்டுன்னு சொல்ல வரல. ChatGPT வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இல்லாமல் உங்களை ஒரு விஷயத்தை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண வைக்கும். ஆனால் கூகுள் அப்படி இல்லை. உங்களுக்கு வந்து என் நம்பர் ஆஃப் ஆப்ஷன்ஸ் வந்து தரதுனால உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகலாம். எதை எடுக்கிறதுன்னு உங்களுக்கு சாய்ஸ் வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி AI வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி சம்பாதிக்கிறக்கூடிய ஆப்ஷன் எதுவுமே கிடையாது. ஆனால் கூகுளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் வச்சு உங்களால் மணி ஏர்ன் பண்ண முடியும். கூகுளில் பிளாக் ரைட் பண்ணலாம், மல்டிபிள் விஷயங்களை பண்ணலாம். ஆனால் AI இது மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூகுளில் நீங்கள் ஏதாச்சும் ஒன்று இப்போ what is money earning அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அது நிறைய வெப்சைட்டு காட்டும். அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எது ப்ரிஃபர் ஆகுதோ அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் ChatGPTயில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் ஆன்சர் மட்டும் தான் காட்டும். இதை எந்த ஊர்லேருந்து யார் சர்ச் பண்ணாலும் ஈஸியாக அதை வந்து எடுத்து பார்த்துக்கலாம். இது ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா ChatGPTயில் இருக்க ட்ராபேக். இது வந்து பார்த்திங்கன்னா ChatGPT பற்றி அவ்வளோதான் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லை. AI வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம், இல்லை புக்கில் ஏதாச்சும் ஒன்று வாங்கி அதில் படித்தும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் AI பற்றின வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். AI வந்து பார்த்திங்கன்னா பல முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இன்னும் AIனா என்னன்னு கூட தெரியாத உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டை இந்த வீடியோவை பார்க்க வைங்க. அவனையும் AI பற்றி கற்றுக்கிட்டோம். Thank you.